Welcome to Anbu Sudha Kitchen.
இன்னைக்கு சூப்பரான குழந்தைகள் முதல் பெரியவர்களுக்கு வரைக்கும் ரொம்ப பிடித்தமான ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸை வச்சு கொழுக்கட்டை செஞ்சிருக்கேன். வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையானது பாதாம், பிஸ்தா, ஏலக்காய், முந்திரி, உலர் திராட்சை, வால்நட், நெய், தேங்காய், நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். முந்திரியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும், பாதாமை கட் பண்ணிக்கணும், வால்நட்டையும் பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும், உலர் திராட்சையை கொஞ்சம் சின்ன சின்னமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு நான் ஒரு கப்பு பச்சரிசி மாவை எடுத்து அதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டு தண்ணீரை நல்லா கரைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கெட்டி பதத்துக்கு, அதாவது சப்பாத்தி பிணைஞ்சா நம்ம எப்படி பிணைவோமோ அது போல் அந்த பதத்துக்கு பிணைஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதை ஒரு 5 நிமிஷம் அங்கே தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்க பாதாமை போட்டு நல்லா வறுக்கணும். இது தீயை குறைச்சி வச்சே நம்ம வறுக்கிறது நல்லது. கொஞ்சம் தீ கூடி போனாலும் கருக ஆரம்பிச்சிரும். பொன்னிறமாக வந்தால் போதுமானது. இதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கணும். அதே கடாயில் இன்னும் ஒரு டீஸ்பூனு கொஞ்சமாக நெய்யை விட்டுக்கணும். அதில் நாம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க பிஸ்தாவையும் வறுத்து எடுக்கணும். இதுவும் தீயை குறைச்சையே வறுக்கணும். ஏன்னா தீ கூடி போச்சுன்னா வெளியில் வந்து வறுபட்டது மாதிரி இருக்கும், உள்ளே வந்து பச்சையாக இருக்கும். அதனால எல்லாத்தையுமே நீங்கள் தீயை குறைச்சி வச்சே வறுக்கிறது நல்லது. இதையும் வறுத்து அதே பவுலில் கொட்டிக்கணும். இன்னும் கொஞ்சம் நெய்யை விட்டு முந்திரி அதையும் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் நல்லா பொன்னிறமாக குறைஞ்ச தீயை வச்சே நம்ம வறுத்து எடுத்துக்கணும். கூடுதலாக போச்சுன்னா அது கருகி போயிடும். அதனால் அடுப்பை குறைச்சே வச்சுக்கோங்க. இதையும் பொன்னிறமாக வறுத்து அதே பவுலில் சேர்த்துக்கணும். இன்னும் கொஞ்சம் நெய்யை விட்டு அதை இதில் வால்நட்டை நல்லா பொடி பொடியாக நான் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். இதையும் அதே பவுலில் சேர்த்துக்கணும். ஒரு கப்பு நான் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அந்த தேங்காய் துருவலையும் நல்லா வறுத்துக்கணும். இதை லைட்டாக வறுத்தாவே போதுமானது. உங்களுக்கு 2-3 நாள் வச்சுக்கிறா இருந்தால் நல்லா வறுத்துக்கலாம். உலர் திராட்சையை பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் நான் சேர்த்துக்கிட்டேன். இந்த தேங்காயையும் இந்த பவுல்லையே சேர்த்துக்கணும். இப்போ இந்த பவுலில் எனக்கு வந்து பத்தாதனால ஒரு பெரிய பவுலில் எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிக்கிட்டேன். ஏன்னா கிளறுறப்ப கஷ்டமாக இருக்கணும். ஏலக்காய் இருக்குல்ல, அதை நல்லா பட்டு போல் நுணுக்கி அதையும் சேர்த்துக்கணும். நாட்டு சர்க்கரை, இதுக்கு ஒரு கப்பு சர்க்கரை போட்டால் போதுமானது. அதையும் நல்லா கிளறி விட்டுக்கணும். எல்லாம் ஒன்றோட ஒன்று உறவு செய்கிற மாதிரி கிளறி விட்டுட்டோம்னா சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு டீஸ்பூன் நெய் கூட நீங்கள் விட்டுக்கலாம். நான் விட்டுருக்கேன், ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நல்லா கலந்து எடுத்து இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ நான் அச்சு எடுத்திருக்கேன். அதில் நல்லா நெய்யை தடவி, ஏன்னா அதில் வந்து ஒட்டாமல் வர்றதுக்காக நெய்யை கொஞ்சம் தடவிக்கணும். அப்போ தான் எடுக்கிறப்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் நெய்யை நல்லா அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அதில் இந்த பச்சரிசி மாவை ஒரு கொலக்கட்டை மாதிரி நம்ம பிடிச்சிருக்கணும். நல்லா ஒரு சின்ன உருண்டையாட்டம் உருட்டி அதை எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல ஒரு அச்சு, அதுக்குள்ளே வச்சு 4 பக்கமும் ஒரு ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா போதுமானது. அதுக்குள்ளே நாம் இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குல்ல, அதை அந்த நடுவில் இருக்க ஓட்டைக்குள்ளே எடுத்து டிப் பண்ணிடணும். உள்ளே நல்லா அமுத்தி விட்டுக்கணும்.
கொஞ்சம் உள்ளேயே இது பண்ணி ப்ரெஸ் பண்ணி வச்சிட்டோம்னா வெளியில் வராமல் இருக்கும். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சோண்டு மாவை எடுத்து அது மேலே க்ளோஸ் பண்ணுறோம் அந்த இதுவை, ஏன்னா கொட்டி போயிடாமல் இருக்கிறதுக்காக அதை க்ளோஸ் பண்ணி ஒரு ப்ரெஸ் பண்ணோம்னா போதுமானது. அதையும் க்ளோஸ் பண்ணி இப்போ அச்சுலேருந்து வெளியில் எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி சைஸ்க்கு வரும். இந்த மாதிரியே எல்லாத்தையும் நாம் என்ன செஞ்சுக்கணும், பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இதை நம்ம ஆவியில் நல்லா வேக விடணும். எனக்கு ஒரு 20 கொழுக்கட்டைக்கு மேலே வந்துச்சு. அந்த எல்லா கொழுக்கட்டையும் இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டு இதை ஆவியில் ஸ்ட்ரீமில் அவிக்கணும். அதுக்கு ஒரு தட்டில் நான் என்ன செஞ்சேன், நெய்யை நல்லா தொட்டுக்கிட்டேன். அதை தொட்டு அதை தடவி வச்சு ஆவியில் இது மேலே அந்த தட்டு மேலே இதை எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டால் போதும். வேகமாக நமக்கு வெந்துடும். எல்லாத்தையும் இதில் அடுக்கி மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. வெந்ததுக்கப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம்.